நாங்கள் வரும்போது நீங்கள் சமைச்சு போடுங்க எங்களை. நாங்கள் ஃபேமிலியோட மதுரைக்கு வரோம். ஓகேவா? சாப்பிட்டீங்களா மதியம் பார்த்தி? வாங்க நதியா, welcome. எங்கள் ஊருக்கு? உங்கள் ஊர் தான் என்னன்னே தெரியல, அப்புறம் எங்கே உங்கள் ஊருக்கு வர்றது நான்? நீங்கள் தான் பொய்யா சொல்லிட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுறது? என்ன சாமி, இனிமே தான் மாவு தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். லைக் போட்டாச்சு. Thank you sister, நன்றி. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? உடம்புல சரியாயிடுச்சா? பேக் பெயின்லாம்? அட சொன்னாதான் வருவீங்களா? எஸ் பின்ன எந்த ஊருன்னு சொன்னாதான் வர முடியும். உங்கள் ஊரே சொல்லாமல் எங்கேயே வர்றது நான்? கச்சை கட்டி பூக்களை பச்சை கட்டி பூக்களை அவன் வந்து விட்டாள் அவள் வந்து விட்டாள் சாங். உடம்பு சரியாகி விட்டது. அப்படியா? சரிம்மா, ஓகே. பசங்களாம் எப்படி இருக்காங்க? நதியா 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 உலகை விடும் சாங். ஹாய் பார்த்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியா? கோகுல் யோசிக்கிறீங்களா என்ன ஊர் சொல்லலான்ட்டு? பசங்க அனைவரும் நலமா? Okay okay sister. ஹஸ்பண்டும் நலமா? சமைச்சிட்டிங்களா? Thank you sister. அடிக்கடி என் லைவுக்கு வரீங்க, ரொம்ப நன்றி உங்களுக்கு. நான் உங்கள் லைவுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. கரெக்டாக உடைச்சிட்டீங்க. ஓகே, தெரியாதா? எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க? சாக தெரிஞ்சே நதியா மறு பொழப்பு பொழைச்சி வந்திருக்கும். அப்படியா? நிஜமாவா? என்னாச்சு? ஓ, நீங்கள் வந்திருக்கீங்களா மறு பொழப்பு பொழைச்சி? அப்போ கூட அடங்குறீங்களா? வண்டியிலே போயிட்டு ஷார்ட்ஸ் பண்ணுறது. பார்த்தி பிளாக்ல இருந்து எடுத்து விடு, நான் போடுற கமெண்ட் உனக்கு வர மாட்டேங்குது. அப்படியா? ஏன் பிளாக் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தி? அவர் பண்ண மாட்டாரே பிளாக் யாரையுமே. சாக தெரிஞ்ச நதியா மறு பொழப்பு எடுத்து வந்திருக்கேன் மீண்டும். எஸ், இதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தி?
அப்பா தமிழ் தெரியாதா உனக்கு? நான் மனசுல நினைக்கிறது உங்களுக்கு தெரியுது. அப்போ ஏன் என்னோட ஊர் மட்டும் உங்களுக்கு தெரியல சொல்றீங்க? ஓ, சின்ன பையன்னு என்ன ஏமாத்துறீங்களா? எங்கேருந்தியா வரீங்க நீங்க? எனக்கு எடுக்க தெரியல நதியா. ஓ, கேகே அண்ணங்கிட்ட சொல்லி எடுக்க சார். அப்பா உங்களுக்கா தெரியல பாத்தி. எதுக்கு பிளாக் போட்டீங்க? இப்போ எடுக்க தெரியலன்றீங்க. யாரு சாமி நீ? கோகுல்ராஜ் யாரு? எடா கூடமா ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க. என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கப்பா நீ. சரி, லைக் போட்டியா இல்லையா? அதுவுமே போட்டியா யோசிச்சுட்டு இருக்கியா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா இல்லையா? போய் பண்ணு அக்காக்காக போ. அதுக்கும் பூவா தலைய போட்டு பாக்குறியா? ஐயோ மறந்துட்டு இப்போ வரும் பாருங்க. எஸ் போடுங்க. இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்குங்க, லைக் போடாமலே பேசிட்டு இருக்கீங்க. நதியா ஏன் எனக்கு இன்ஸ்டாவில் ஃபாலோ கொடுத்து இன்னும் அப்செட் பண்ணாமல் இருக்க? கமெண்ட் போட்டால் கூட ரிப்ளை இல்லை. வரலையே, வந்துச்சு 9 லைக். அப்போ இப்போதான் போடுறீங்களா நீங்கள்? பத்தியா? எஸ்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா இல்லையா? பண்ணுங்க. அம்மா டிவி சவுண்டு கேட்குது பாரு. சோபியா சவுண்டு கம்மி பண்ணேன். 3 மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா. நியூவாக யாராச்சும் இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? உங்கள் மெசேஜ் படிக்கவே மாட்றாங்க, உங்கள் லைக்கை கண்டுக்கவே மாட்றாங்க. அவங்களுக்கு போய் லைக்கு கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கீங்க. பட் உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், பட் எங்களை கண்டுக்கவே மாட்டேன்றீங்க. இதுதான்.